ஓம் நற்பவி. அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோ பதிவுகளை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ முடிவில் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஓம் முருகா அப்படின்னு நான் ஏன் டைப் பண்ண சொல்கிறேன்னா, நம்முடைய வாழ்நாளில் எவ்வளவு டைம் முடியுமோ அவ்வளவு டைம் வந்து நம்ம முருகனுடைய நாமத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். முருகனுடைய நாமத்தை நம்ம சொல்கிறதுனால எவ்வளவு பலன் கிடைக்கும்னு உங்களுக்கே தெரியும். இன்றைக்கி வந்து மிகவும் எளிய ஒரு திருப்புகழ் தான். அருணகிரிநாதர் பெருமான் வந்து எத்தனையோ திருப்புகழை நமக்கு கொடுத்துருக்காங்க. அதில் மிகவும் இதுவும் மிகவும் சிறப்பு வாய்ந்த திருப்புகழ். இந்த திருப்புகழை பாடுவதனால இந்த திருப்புகழை நீங்கள் பாடுவதனால நம்முடைய துயரம் நீங்கிவிடும். இந்த திருப்புகழை நம்ம இப்போ பாராயணம் பண்ணலாம். சந்ததம் பந்தத் தொடராலே சஞ்சலஞ் துஞ்சித் திரியாதே கந்தனென்று என்று உற்று உனைநாளும் கண்டு கொண்டு அன்பிற்றிடுவேனோ தந்தியின் கொம்பை புணர் புணர்வோனே சங்கரன் பங்கிற் சிவைபாலா செந்திலங் கண்டிக் கதிர்வேலா தென்பரங்குன்றிற் பெருமாளே. இந்த பாடலுடைய விளக்கம் என்ன அப்படின்னா, நம்ம எப்பொழுதும் இந்த உலக இன்ப துன்பத்தில் பாசம் என்ற தொடர்புனால நம்ம துயரத்திலாம துயரத்தினால சோர்ந்து தெரியாமல் கந்தன்னு எப்போதும் உன்னோட நாமத்தை நான் மனதார உச்சரித்து தினமும் என்னுடைய உள்ள கண்களால் உன்னை கண்டு தரிசித்து நான் அன்புற்று அன்போடு இருக்க வேண்டும். அதே போல் ஐராவதி என்னும் யானை வளர்த்த கொடி போன்ற தேவயானியை மணம் செய்து கொண்டு சேர்பவனே அப்படின்னு முருகனை சொல்கிறாரு. சங்கரனின் பக்கத்தில் தங்கிய பார்வதியின் மைந்தனே, சிவபெருமானின் பக்கத்தில் இருக்கக்கூடிய உ உமையாளின் மைந்தனே, திருச்செந்தூரிலும் அழகிய கண்டியிலும் ஒளி வீசும் வேலோடு விளங்குபவனே, திருச்செந்தூரில் வேலோடு விளங்குபவனே, அழகிய திருப்பரங்குன்றில் அமர்ந்த பெருமாளே அப்படின்னு முருகனை பார்த்து பாடுறாரு. அதாவது முருகா, நீ என்னோட எப்பவும் என்னோட உள்ளத்தில் இருக்கணும். நான் இந்த துயரத்தால் இது வாடி போகாமல் என்னோட கஷ்ட நஷ்டத்தை நீ தான் நீக்கி என்னை காத்தருள வேண்டும் அப்படின்னு அருணகிரிநாதர் பெருமான் சொல்கிறாரு. இந்த பாடலை வந்து நீங்கள் எந்த சூழ்நிலையில் வேண்டாலும் நீங்கள் பாராயணம் பண்ணலாம். இது வந்து மிகவும் எளிய திருப்புகழ் தான். ஏன்னா இது வந்து ரொம்ப ஒரு நாலு அஞ்சு ஆறு வரி தான் இருக்கும். பெரிய ஒரு மீனிங்கும் நமக்கு ஈஸியாக தான் இருக்கும். அதனால் இந்த திருப்புகழை நீங்கள் வந்து தினமும் பாராயணம் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவில் நான் வந்து நான் ஏற்கனவே வீடியோவில் பகிர்ந்திருக்கேன். மந்த்லி மந்த்லி வந்து நான் ஹஸ்பண்டோட சேல்ரி வந்த உடனே பத்து புக்கு வேல்மாறலோ கந்தர் அனுபூதியோ கந்த சஷ்டி கவசமோ நான் வந்து பாம்பன் சுவாமிகள் கோவிலில் வாங்கி நான் வந்து கொடுப்பேன் எல்லாருக்கும். இந்த தடவை வந்து எப்படின்னா நம்ம வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுற ஃபஸ்ட்டு மூணு பேருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நான் பிளான் பண்ணியிருக்கேன். அதனால் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா அருணகிரிநாதர் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த புக்கு ஃபஸ்ட்டு மூணு பேருக்கு நான் அனுப்புவேன் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு. ஏன்னா சென்னையில் உள்ளவங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். வெளியூரில் இருக்கிறவங்க நிறைய பேர் இப்போ ஊருக்கெலாம் போகும்போது என்கிட்ட கேட்பாங்க வேல்மாறல் புக்கு வாங்கித்தாங்கன்னு. ஊர்லேயும் நான் நிறைய பேருக்கு வாங்கி கொடுத்துருக்கேன். அதனால் இது வந்து எல்லாருக்கும் பயனடையணும், எல்லாரும் தெரியணுங்கிறதுக்காக நான் இதை சொல்கிறேன். அதனால் முருகனுக்கு செய்யக்கூடிய மிகச்சிறிய ஒரு இறைப்பணி இது. அதனால் ஃபஸ்ட்டாக கமெண்ட் பண்ணுற மூணு பேருக்கு நான் புக்கு அனுப்புவேன். நீங்கள் உங்களோட அட்ரஸும் எனக்கு சேர்த்து அனுப்புங்க, நான் கொரியர் பண்ணி விடுறேன். ஓகே, அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஓம் முருகா போற்றி.